எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. அம்மனின் சக்தி பீடங்கள்ல குமரி சக்தி பீடத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். தினம் ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள் கூடும் தொழுதிடும் தாயானவளா பைரவியே அம்பிகையே கொற்றவையேன்னு பாசம் நிறைந்திருக்கிற பைங்கிளிதான். புற்று மணல உன் கோலங்களா உன்னை துதித்தா தந்திடுகிறாள் நல் எதிர்காலம். மறிக்கொழுந்து கொண்டு வந்து இந்த மாதவளை பூஜித்தா திருக்கோலம் கொண்டு வந்து அருளாசி தந்திடுவா. ஜாதி பூ கொண்டு வந்து ஜோதி அவளை பூஜித்தா மேதையென ஆக்கிடுவாள் இந்த தாயானவ. தாளம்பூ கொண்டு வந்து எங்கள் தாட்சாயனை பூஜித்தா தங்கமென தந்திடுவாள் வாழ்வதென பூமியிலே. அம்மனின் சக்தி பீடங்கள்ல குமரி பீடங்களை வீற்றிருக்கக்கூடிய அன்னை பகவதி அம்மனை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அம்மனின் சக்தி பீடங்கள்ல குமரி சக்தி பீடமும் ஒண்ணு. இந்தியாவோட தென்னிலையில அமைஞ்சிருக்கிற இந்த தலம் சில பௌர்ணமி தினங்கள்ல மாலை நேரத்துல கதிரவன் மேலை கடல்ல மறையிறதையும் முழுமதி கீழே கடல்ல எழுறதையும் ஒரே சமயத்துல பார்க்க முடியும். இந்த தலத்துல குமரி அம்மன் கன்னிப்பெண் வடிவத்துல அருள் பாலிக்கிறார். தல வரலாறுன்னு பார்க்கிறப்ப முன்னொரு காலத்துல தேவர்களும் அசுரர்களும் எந்த நேரமும் போர் நிகழ்ந்து வந்ததா சொல்றாங்க. தேவர்களும் அசுரர்கள் அடக்கி ஆண்டதால தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கிச்சு. எங்கும் அறியாமையும் அநீதி தீயும் பாவமும் நிறைஞ்சு காணப்பட்டது. அசுரர்கள் தலைவனான பாணாசுரன் முனிவர்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்தார். அப்போ பூமாதேவி பாணாசுரனுக்கு முடிவு கட்ட வேணும்னு திருமாலிடம் தேவர்கள் விண்ணப்பிக்கிறாங்க. திருமாலும் பாணாசுரன் பெற்ற வரத்தின்படி அவனை கன்னிப்பெண் ஒருவரால மட்டும்தான் அழிக்க முடியும்னு சொல்றாங்க. மேலும் இது தொடர்பா அன்னை பராசக்தி உங்களுக்கு துணை இருப்பான்னு சொல்றாரு. அதன்படியே தேவர்களும் பாணாசுரனை அழிக்கிறதுக்காக பார்வதி தேவியை வணங்கி ஒரு பெரிய வேள்வி செய்யறாங்க. வேள்வியால மகிழ்ந்து சக்தி தேவி தேவர்கள் முன்பா தோன்றி பாணாசுரனும் அழிக்கிறதா உறுதியளிக்கிறாங்க. அதுக்காக கன்னியாகுமரி வந்தடைந்த பார்வதி தேவி அங்கு கடுதவம் புரியுறா. சின்ன பொண்ணா இருந்த கன்னி தேவி மனப்பருவம் அடைஞ்சதும் சுசீந்திரத்துல கோயில் கொண்டிருக்கிற சிவபெருமான் அவரை மனமுடிக்க நினைக்கிறாங்க. சிவபெருமான் தன்னோட விருப்பத்தை தேவர்களும் கூறுறாங்க. சிவபெருமானுக்கும் கன்னி தேவிக்கும் திருமண ஏற்பாடு நடந்துச்சு. ஆனா ஒரு கன்னி பெண்ணால் தான் பாணாசுரனுக்கு அழிவு ஏற்படுங்கிறதால நாரதர் முனிவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. தேவர்களும் பாணாசுரனை வீழ்த்த வேணுங்கிறதால அன்னையின் தவங்கடாம பார்த்து கொள்ளணும்னு நாரதரிடம் சொல்றாங்க. அதன்படி நாரதர் சிவபெருமான் பார்வதி தேவியோட திருமணத்தை தடுத்து நிறுத்த நினைக்கிறார். அதே நேரத்துல சிவபெருமானின் எண்ணத்தை மறுத்துரைக்காதபடி செயல்பட வேணுங்கிறதை நினைவில் வச்சுக்கிறாங்க. அதனால நள்ளிரவுல திருமணம் நடைபெறணும்னு சிவபெருமானிடம் பார்வதி தேவியும் சொல்றாங்க நாரதர். அது மட்டும் இல்லாம கண்ணில்லா தேங்காய், காம்பில்லா மாங்காய், நரம்பில்லா வெற்றில, கணு இல்லா கரும்பு, இதழ் இல்லா மலர் இத திருமண சீரா வைக்கணும்னு சொல்றாங்க. நாரதர் சொன்ன நிபந்தனைகளை சிவபெருமான் ஏற்றுக்கிறாரு. அதன்படியே ஒரு குறிப்பிட்ட நாள்ல சீதன பொருட்களோட சுசீந்திரத்துல இருந்து கன்னியாகுமரி புறப்படுறாரு சிவபெருமான். போகிற வழியில வழுக்கும் பாறைங்கிற இடத்தை அடைஞ்சப்ப நாரதர் சேவல் உருவம் கொண்டு உரக்க கூவுறாரு. பொழுது புலர்ந்துடுது. நள்ளிரவு நேரம் கடந்து விட்டதுன்னு நினைச்ச சிவபெருமான் கன்னியாகுமரி போகாம சுசீந்திரம் திரும்புறாரு. பார்வதி தேவியும் கன்னியாவே தவத்தை தொடர்றாரு. திருமணத்துக்காக ஏற்பாடான உணவுகளும் சீதன பொருட்களும் மணலா மறைச்சு அரிசி மாதிரி வெண்மணலும் வெவ்வேறு வண்ண மணலும் குமரிக்கடல் துறையில மிதந்து காணப்பட்டுச்சு. இதுக்கிடையிலே கன்னி தேவியை பத்தி கேள்விப்பட்ட பாணாசுரன் தேவிய மணம் புரிய விரும்புறார். தேவி அதற்கு உடன்படாததால தேவியை கவர்ந்து செல்ல முயற்சி செய்யறாங்க. இதுதான் சமயம்னு தன்னோட போர்வாளை வீசுறா அந்த பார்வதி தேவி. நீண்ட நேரம் போருக்கு பின்னாடி தன்னோட சக்கராயுதத்தால பாணாசுரனை வீழ்த்துறாரு பார்வதி தேவி. தேவர்கள் அனைவரும் பார்வதி தேவிக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. தேவர்கள் வாழ்த்தன தேவி மீண்டும் தன் தவத்தை தொடர்றாரு. தவக்கோலம் பூண்டு விளங்குற குமரி தெய்வத்தின் கோவிலா கடலோரத்துல அமைஞ்சிருக்குது. கிழக்கு நோக்கி நின்ற கோலத்துல அருள் பாலிக்கிறா கன்னியாகுமரி அம்மன். இழுப்பு பூமாலை ஒரு கரத்துல தரிசிச்சு மற்றொரு கரத்தை தன் தொடை மீது வச்சு தவக்கோல நாயகியா அருள் பாலிக்கிறா. அன்னையோட திருமுடி மீது இருக்கிற கிரீடத்துல பிறைமதி அமைஞ்சிருக்கிறது தனி சிறப்பு. காரூர்களையும் அழிக்கக்கூடிய வல்லமை தனக்கு உண்டுங்கிறத குமரி என்ன தன் பிறைமதி ஒளி மூலமா அறிவித்தபடி இருக்கிறது தான் நம்பிக்கை. உயர்ந்த லட்சியத்துக்காக தவம் மேற்கொள்றப்ப அளவில்லாத வலிமைகளை தானா வந்தடைங்கிறதுக்கு ஏற்ப தன் தவ பயனை வலிமை பெற்ற அன்னை உலகம் முழுக்கும் தன் வலிமையை உணர்த்துபவளா இருக்கிறா. பாணாசுரனை அழிச்ச பின்னாடி பகவதி அம்மன் ரொம்ப உக்கிரமா இருந்திருக்கிறா. சிவபெருமான் தன்னை மணக்காதது, பாணாசுரன் மீதிருந்த வெறுப்பு இதெல்லாம் சேர்த்து ரொம்ப கோபம் கொண்டு காணப்படுறா பகவதி அம்மன். தேவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி அம்மன் தன் கோபத்தை ஒரு மூக்குத்தியில இறக்கி சாந்தமானா சொல்லப்படுது. அன்னையோட மூக்குத்தி யோக சக்தியா கருதப்படுது. அம்மனின் மூக்குத்தி ஒளிய கலங்கரை ஒளிவிளக்கா எண்ணி இரு கப்பல்கள் மோதி கொண்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. கன்னியாகுமரி அம்மன் கோவில் பிரகாரத்துல தென்மேற்கு கோடியில விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்குது. பக்கத்துல ஆறு தூண்களால அமையப்பெற்ற மணிமண்டபமும் இருக்குது. மண்டபத்துக்கு முன்னாடி சபா மண்டபம் இருக்குது. இரண்டாவது பிரகாரத்துல குமரி அன்னை தினமும் பவனி வர்ற வைபவம் நடைபெறும். இந்த பிரகாரத்துல ஊஞ்சல் மண்டபம் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல அமைஞ்சிருக்கிற கன்னி தீர்த்தம் ரொம்பவும் சிறப்புடையது. குரங்கு செய்கடல் குமரியும் பெருந்துறைன்னு மணிமேகலை காப்பியமும் உரைக்குது. சீதையை மீட்க ராமபிரான் கிளம்பினப்ப இலங்கைக்கு செல்ல சேது பாலம் அமைக்கிற பணியை தொடங்கினாங்க. இந்த சேது பாலம் கன்னி தீர்த்தத்துல இருந்து தொடங்குறதா சொல்லப்படுது. அதனால கன்னி தீர்த்தம் ஆதி சேதுவாகவும் கருதப்படுது. பாணாசுரனை அழிக்க கன்னி தேவி புறப்பட்ட இதே இடத்துல இருந்து ராவணனை அழிக்க ராமபிரான் புறப்பட்டதுதான் சிறப்பு. தென்கோடியில காவல் அரணா குமரி அன்னை திகழ்றாங்கிறதுக்கு சான்றா இந்த கன்னி தீர்த்தம் விளங்குது. கன்னி தீர்த்தத்துல நீராடி பிறைமதி சூடி தவக்கோலத்துல அருள் பாலிக்கிற அன்னையை வழிபட்டா வேண்டியது அனைத்துமே நிறைவேற்றுவா அன்னைங்கிறது நம்பிக்கை. அன்னையோட கருணை அல்லல் படுறவங்களை அரவணைச்சு காக்கும் வல்லமை கொண்டது.
இந்த தளத்துல கன்னிகா பூஜை, சுயம்வர பூஜை செஞ்சா விரைவில் திருமணம் நடைபெறுங்கிறது தான் ஐதீகம். தீர்த்த கரையில நீராடினா பாவம் தொலைஞ்சு புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. காசிக்கு போறவங்களுக்கு நற்கதி கிடைக்க கன்னியாகுமரிக்கு வரவேணும்னு சொல்லுவாங்க. பக்தர்கள் கடற்கரையில தங்கள் மூதாதையருக்கு பித்திருக்கடன் செலுத்துறது உண்டு. அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்யறது, அம்மனுக்கு விளக்கிடுறது, புடவை சாத்துறது, மக்களுக்கு அன்னதானம் செய்யறது, இதை பக்தர்கள் செஞ்சுட்டு வராங்க. தங்க வேண்டுதல்கள் பலிக்க நேர்த்திக்கடன் செலுத்துற வழக்கமும் இந்த கோவில்ல இருக்குது. முக்கடல் சங்கமிக்கிற தமிழ்நாட்டோட தென்கோடியில அமைஞ்சிருக்கிற ஊர் கன்னியாகுமரி. இங்க கடற்கரையோரமா வீற்றிருக்கிற அருள்பாலிக்கிற அம்மன் பகவதி அம்மன். இந்த அம்பாள் கொலுவிருக்கிற ஆலயம் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல குமரி சக்தி பீடம்னு சொல்லப்படுது. இது அம்பாளோட முதுகு பகுதி விழுந்த சக்தி பீடமா கருதப்படுது. உள்நாட்டு பக்தர்கள் மட்டும் இல்லாம வெளிநாட்டு பக்தர்களும் வந்து செல்ற சிறப்புமிக்க ஆலயமா இந்த ஆலயம் பார்க்கப்படுது. மேலும் கன்னியாகுமரி பகவதி அன்னையோட மூக்குத்திக்கு ஒரு கதையும் சொல்லப்படுது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கீழே கன்னியாகுமரி இருந்த காலகட்டம் அது. மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருந்த காலம். அப்போ திருவிதாங்கூர் பகுதி வசிச்ச ஒரு பனையேறும் தொழிலாளிக்கு ஏற்கனவே மூன்று பெண் குழந்தைகள் பிறந்திருந்துச்சான். நான்காவதா பனை தொழிலாளியோட மனைவி கருவுற்று இருந்திருக்கிறா. அந்த பிரசவத்துல பெண் குழந்தை தான் பிறந்தது. அதை அவரோட மூத்த மகள் தன் தந்தையிடம் வந்து சொல்றா. ஆண் குழந்தை பிறக்குன்னு நினைச்சவருக்கு பெருத்த ஏமாற்றம். ஐந்தாவது முறையா மனைவி கருவுற்றிருக்கிறப்ப இப்போதும் பெண் குழந்தை தான் பிறந்தது. பனைமரத்தோட உச்சியில அமர்ந்திருந்த தந்தையோட அவரது மூத்த மகள் இந்த விஷயத்த சொல்றா. அவரோட மனம் இப்போ அடுத்த முறை பெண் குழந்தை பிறந்தா தன் மகள் வந்து என்னிடம் சொன்னா மரத்துல இருந்து ரெண்டு கைகளையும் எடுத்து விட்டு கீழே விழுந்து தற்கொலை செஞ்சுக்குவேன்னு முடிவெடுக்கிறார். ஆறாவது முறையும் அந்த தொழிலாளியோட மனைவிக்கு பெண் குழந்தை தான் பிறந்தது. இந்த விஷயத்த அவரோட மூத்த மகள் அவரிடம் சொல்ல வந்தப்ப அந்த தொழிலாளி மரத்தை விட்டு கீழே இறங்கியிருந்தார். அதனால உடனடியா தற்கொலை செஞ்சு கொள்றது இயலாம போனது. அடுத்தடுத்து ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்த போதும் அவரோட மூத்த மகள் தன்னுடைய தந்தை மரத்தை விட்டு கீழே இறங்குனதுன்னு தான் சொன்னான். வாழ்க்கையை வெறுத்து போன தொழிலாளிக்கு பக்கத்துல இருந்த புற்று தென்படுது. அதற்குள்ள கையை நுழைக்கிறாரு. புற்றுக்குள்ள பாம்பு ஏதாவது இருந்து கடிச்சா இறந்து போயிடலான்னு அவரோட எண்ணம். தெய்வம் நினைச்சாதானே எதுவும் நடக்கும். புற்றுக்குள்ள கையை நுழைச்ச தொழிலாளிக்கு ஏதோ ஒண்ணு சுடுறது மாதிரி உணர்றாரு. சட்டுன்னு கையை எடுத்தவரோட கையோடு வந்திருக்குது அந்த மாணிக்கக்கல். அதை கொண்டு போய் மன்னரிடம் கொடுக்கிறார். அந்த பண தொழிலாளி அதை பெற்றுக்கொண்ட மன்னர் அவருக்கு குதிரையை அவிழ்த்து விட்டு அது எவ்வளவு தூரம் ஓடுதோ அவ்வளவு இடத்தையும் அந்த தொழிலாளி பேர்ல எழுதி வைக்க சொல்றாரு. மகிழ்ச்சியோடு வீடு திரும்புறாரு தொழிலாளி. அன்னைக்கு இரவே திருவிதாங்கூர் மன்னனோட கனவுல தோன்றிய ஒரு சின்ன பொண்ணு இன்னைக்கு காலையில ஒரு பண தொழிலாளி உன்னிடம் ஒரு மாணிக்கக்கல் கொண்டு வந்து கொடுத்தாரே, அதுல எனக்கு ஒரு மூக்குத்தி செஞ்சு தரக்கூடாதான்னு கேக்குறா. காலையில எழுந்ததுமே நம்பூதிரிகளை அழைத்து பிரசனம் பார்க்க சொல்றாரு மன்னர். அப்படி பிரசன்னம் பார்த்ததுல கனவுல தோன்றிய அந்த சிறுமி கன்னியாகுமரி பகவதி அம்மன்கிறது தெரிய வருது. மன்னர் உடனடியா தன்னிடம் இருந்த மாணிக்க கல்லுல ஒரு மூக்குத்தி செஞ்சு அந்த தேவிக்கு சமர்ப்பிக்கிறார். அந்த மூக்குத்தியை தான் இன்றளைக்கும் பகவதி அம்மன் அணிந்திருக்கிறார். அந்த மாணிக்க கல்லின் ஒளி பன்மடங்கு அதிகமா இருந்த காரணத்தால அன்னையோட மூக்குத்தி வெளிச்சத்தை கலங்கரை விளக்குன்னு நினைச்சு கப்பலோட்டிகள் பலரும் விபத்துக்களை சந்திக்க நேர்ந்ததா சொல்றாங்க.
அதனால ஆலயத்தோட கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டு தெற்கு வாசல் வழியா சென்று தேவியை தரிசிக்கிற நடைமுறை பழக்கத்துல வந்தது. மிகவும் உலக பிரசித்தி பெற்ற கோவில்கள் ஒன்னா சொல்லப்படுற இந்த பகவதி அம்மனை வழிபடுறது மூலமா ஏராளமான நன்மைகளை நாம பெற முடியும். ஸ்ரீ பகவதி அம்மன் துர்கா தேவிங்கிற பெயராலும் அழைக்கப்படுறா. குமரி அம்மன் கன்னிப்பெண் வடிவத்துல அருள்பாலிக்கிறது தான் சிறப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல குமரி மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிற பகவதி அம்மனை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.